வெளிநாட்டில் இருந்து நம்ம வீடியோ போடுறதுனால நம்மக்கிட்ட நிறையா பேர் கேட்குற கேள்வி என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள், ஏதாச்சும் விசா இருந்தால் சொல்லுங்கண்ணா, ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் கேட்குறாங்க. அதனால் முடிஞ்ச வரை நம்ம என்ன பண்ணோம், சரி நம்ம நான் வந்து ஏஜெண்ட்டும் கிடையாது, இல்லை நான் நம்ம வந்து எந்த ஒரு ஏஜெண்ட்டையும் ரெஃபர் பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது, அது வந்து எனக்கே தெரியும். இங்கே குவைத்து குவைத்து நாட்டை பொறுத்த வரைக்கும், குவைத்து நாடுன்னு மட்டும் இல்லை, வெளிநாடுனாவே இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அவேர்னஸ் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கான். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும், வெளிநாடுலாம் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கான். அது எதுக்காகனா தெரியப்படுத்திக்கணும், கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறது. ரொம்ப பேர் வேலை வேணும்னு கேட்டதுனால தான் அந்த வெப்சைட்லாம் கொடுத்துருப்பேன். சில வெப்சைட்டில் போய் டேரெக்டாக நீங்களே வந்து அப்ளை பண்ணிக்கிறங்க, அப்ளை பண்ணிட்டு நீங்களே வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தது. அதையும் தாண்டி ஒரு சில பேர் வந்து இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு வீடியோ கூட நான் போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு லேடிஸ் வேங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் போய் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கமெண்ட் வந்திருக்கு. எனக்கு அது ஆக்சுவலி வந்து ஒரு வேக்கன் தான் இருந்தது. அதனால் அந்த ஒரு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா கமெண்ட்டும் என்னால் படிக்க முடியல. இப்போது அந்த வீடியோ கமெண்ட் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்தா ஏகப்பட்ட பேட் கமெண்ட் இருக்குது. நொட்டை சொல்கிறவன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எதுக்கு எடுத்தாலும் நொட்டம் சொல்கிறவன் வந்து கடைசி வரைக்கும் நொட்டை தான் சொல்லலாம். இந்த நொட்டை சொல்கிறவன் குத்தம் சொல்கிறவன்லாம் பெரிய ஆள் கிடையாது. அவனால் வந்து பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. சரியா? நான் உன்னால் முடிஞ்சால் நீ ஒரு ரெண்டு பேருக்கு ஹெல்ப் பண்ண.